Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்னோட சைல்டு வந்து மண் சாப்பிட்றாங்க, செவுரை சுரண்டி எடுத்து சாப்பிட்றாங்க, பெயிண்ட் எடுக்கிறாங்க, டாய்ஸில் இருக்கிற பெயிண்ட் எடுத்து சாப்பிட்றது, குச்சி சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் கம்ப்ளைண்ட். இது எதனால் அப்படின்னு சொன்னால் இதுதான் பைக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அயன் டெஃபிஷியன்சி அனீமியானால் வர்ற ஒரு சிம்டம். இது இந்தியாவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 60% ஆஃப் the kids வந்து அயன் டெஃபிஷியண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நம்ம ரிசர்ச்சோட ஆய்வுகளோட முடிவுகள் வந்து சொல்லுது. ஸோ அந்த அயன் டெஃபிஷியன்சியை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, ரொட்டீனாக நம்ம பீடியாட்ரிஷியன்ஸ் வந்து ஒரு 3 months to 6 months babies எல்லாத்துக்குமே அயன் சப்ளிமெண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அது போக நீங்கள் வந்து ரொட்டீனாக டயட்லேயும் வந்து 6 மந்த்ஸ்க்கு மேலே கிட்ஸுக்கு வந்து அயன் சேர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ என்ன கண்டென்ட்டில் அயன் இருக்குது, வெஜிடேரியன் சோர்ஸு என்ன அயன் இருக்குது, so non vegetarian source of iron content எது அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே வீடியோவில் பேசியிருக்கிறோம். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.